மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும். மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும். அன்னால போல மனங்கசந்து அப்பாவை நோக்கி அழுதிருந்தா இந்நேரம் சாமுவேலை பார்த்திருப்ப, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திரு. அன்னால போல மனங்கசந்து அப்பாவை நோக்கி அழுதிருந்தா இந்நேரம் சாமுவேலை பார்த்திருப்ப, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திரு. மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும். நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கம் அடைந்தது இல்லை, கண்ணீர் சிந்தும் கண்களை அவ துடைக்க மறந்ததில்லை. தேவனை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கம் அடைந்தது இல்லை, கண்ணீர் சிந்தும் கண்களை அவ துடைக்க மறந்ததில்லை. மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும். மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும். நம்பிக்கையோடு தேடி நன்மை பெற்றவர் கோடி, நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் இறங்கி வருவாடடி. நம்பிக்கையோடு தேடி நன்மை பெற்றவர் கோடி, நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் இறங்கி வருவாடடி. மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும். மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும். கதிரவன் ஒளியை கண்டதும் கதறி ஓடும் பனி போல் எதிரான ஆயுதம் எல்லாம் பதறாய் பறந்து போகும். கதிரவன் ஒளியை கண்டதும் கதறி ஓடும் பனி போல் எதிரான ஆயுதம் எல்லாம் பதறாய் பறந்து போகும். மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும். மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும். அன்னால போல மனங்கசந்து அப்பாவை நோக்கி அழுதிருந்தா இந்நேரம் சாமுவேலை பார்த்திருப்ப, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திரு. அன்னால போல மனங்கசந்து அப்பாவை நோக்கி அழுதிருந்தா இந்நேரம் சாமுவேலை பார்த்திருப்ப, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திரு. மாறும் மாறும் உன் கவலைகள் எல்லாம் மாறும். தீரும் தீரும் உன் வேதனை எல்லாம் தீரும்.